tenkasi kasi viswanathar திருக்கோவிலில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்று tenkasi kasi viswanathar திருக்கோவில். வடக்கே உள்ள காசிக்கு நிகராக கருதப்படுவது tenkasi kasi viswanathar ஆலயம். அருள் தரும் உலகம்மன் உடனுறை kasi viswanathar ஆலயம் இரண்டாம் பராக்கிரம பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக சித்திரை, ஆடி தபசு, ஐப்பசி, மாசி, மார்கழி மாதங்களில் வரும் திருவிழாக்கள் மிகவும் விசேஷமாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டிற்கான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடிப்பட்டம் திருக்கோவில் உள்பிரகாரத்தில் உலா நடைபெற்று அம்மன் சன்னதி முன் கொண்டு வரப்பட்டது. அம்மன் அலங்கார பூஜிதையாக எழுந்தருள கொடிப்பட்டத்திற்கு அபிஷேகங்கள் நடைபெற்று அம்பாள் சன்னதி கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பவித்திரங்கள் கட்டுப்பட்டு பால், தயிர், சந்தனம், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிட் நைன்டீன் தொடர்பான அரசின் கட்டுப்பாடுகள் காரணமாக தினமும் வீதி உலாவாக உற்சவ மூர்த்திகள், வாகன புறப்பாடு போன்ற நிகழ்வுகள் திருக்கோவில் உள்ளே பிரகாரங்களில் நடத்தப்படும். திருக்கல்யாண வைபவம் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இரவு ஒன்பது மணிக்கு மேல் நடைபெறவுள்ளது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.